ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சுத்தம் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டெல்லாம் வந்திருந்தாங்க, அதனால் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி வந்து குடல் வாங்கியிருந்தோம். ஸோ அப்போ இந்த வீடியோ வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். இது வந்து அப்பா தான் வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறாங்க. நம்ம ஊரை பொறுத்தவரை எப்படின்னா நார்மலாகவே வந்து அந்த குடலில் உள்ள வேஸ்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியே தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து அந்த மேலே உள்ள ஸ்கின்னோடையே வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதை மட்டும் அப்படியே கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு பிடிக்காது, அதனால் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மேலே இருக்கிற போர்ஷன்லாம் வந்து அப்படியே திருப்பி கத்தியோ ஏதோ ஒரு குச்சியோ வச்சு நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து புரட்டி போடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து வேகும். அதனால் வந்து இந்த கத்தியை வச்சு அப்பா வந்து உள்ளே அமுக்கி விட்றாங்க, திருப்பி போட்டுட்டு அமுக்கி விட்றாங்க. நம்ம வந்து இப்போ நிறைய குடல் இருக்கிறதுனால வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹாட் வாட்டர்லேயே போட்டுருவாங்க. ஹாட் வாட்டரில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே ஸ்கின்னை ரிமூவ் பண்ணோன்னா ஈஸியாக வந்துடும்.
நீங்கள் வந்து எந்த மெத்தட்லனாலும் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஈஸியாகவே நமக்கு வந்து ஸ்கின் வந்து ரிமூவ் பண்ண முடியும். நார்மலாக சுடுதண்ணியில் வந்து போட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லை நாங்கள் பண்ணுற மாதிரி இப்படி அந்த கறியை குடல் எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து கொ க்ளீன் பண்ணாலும் சரி. ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக வரும். அந்த கறியெல்லாம் கொஞ்சம் வெந்துடும். எப்பயுமே வந்து இந்த ப்ராசஸ் தான் வந்து நாங்கள் பண்ணுவோம்.
ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும் நமக்கு. அப்போ தான் தோல் உரிக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சிலர் வந்து சத்து போயிடும், நல்லா இப்படி கொதிக்க வச்சாலும் சரி நல்லா ஸ்கின்னெல்லாம் மேலே உள்ளதெல்லாம் எடுத்துட்டோன்னா சத்து போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து அப்படி சாப்பிட்றது பிடிக்காது. அதனால் வந்து நாங்கள் எல்லா ஸ்கின்னையும் வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். நமக்கு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடுவோம், மேலே உள்ள ஸ்கின் எல்லாமே. பாருங்கள், அதில் வந்து கையிலேயே லைட்டாக இழுத்தாலே அந்த மேலே உள்ள தோல்லாம் வருது, நல்லா வெந்துருச்சு. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம கையாலேயே எடுக்க முடியாது. நல்லா வந்து ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டோம்ல, அதுக்கப்புறம் வந்து சில் வாட்டரில் டேப் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லைட்டாக கத்தியை போட்டு எடுத்தாலோ இல்லை கையை வச்சு இது பண்ணால் கூட வந்துடும். இந்த பாருங்கள், இப்படி சீவ சீவ இது வந்து கொஞ்சம் முத்துன ஆடுனால கொஞ்சம் ஸ்கின் வந்து ஹார்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்பா ஃபஸ்ட்டு வந்து கத்தியில் க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக இது பண்ணிவிட்டு வேறு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அருவாமனையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அருவாமனையில் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ கத்தின்னா நம்ம சும்மா இப்படி படுக்க வச்சு தான் வைக்கணும். அருவாமனையில் பண்ணோன்னா இந்த மாதிரி அழகாக க்ளீன் பண்ணிடும். நமக்கு எல்லாமே வந்து எவ்வளோ ஒயிட் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த மாதிரி எல்லா வேஸ்ட்டும் வந்துடும். மேலே உள்ள ஸ்கின்ல உள்ள அந்த இதெல்லாம் க க சொர சொரன்னு இருக்குல்ல, அது எல்லாமே வந்துடும். உண்மையிலே இதெல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் டென்ஷனான வேலை தான். நம்ம அப்பா அம்மா வந்து செஞ்சு தர்றதுனால சாப்பிட்டுக்கிற வேண்டிதான்.
இந்த டியூப் குடலை வந்து நல்லா அலசிட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு, ஏன்னா நம்மளும் க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் நமக்கு மனசுக்கு. அதனால் அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து குட்டி குட்டியாக அறுக்குறாங்க. அதை வந்து
இப்படி வந்து குட்டி குட்டியாக பீஸாக போட்டாலுமே நமக்கு அந்த ரிமைனிங் இருக்கிற வேஸ்ட்டுமே வந்து நமக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். கழுவும் போது நல்லா ரெண்டு மூணு தடவை அலசும் போது அந்த இருக்கிற வேஸ்ட்டு எல்லாமே வந்து வந்துடும். அதனால தான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நார்மலாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
அந்த டியூப் குடலுக்குள்ளே வந்து நம்ம ஒரு சிலர் வந்து குச்சி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. கடையில் வந்து எப்படி க்ளீன் பண்ணுவாங்க, நார்மலாகவே இப்படி இப்படி இழுத்து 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 விடுவாங்க. இப்போ அதுக்குள்ளே இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் வந்துடும். பிறகு வந்து நம்ம தண்ணியை வச்சு கழுவி இது பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டாலே போதும். பிறகு நல்லா கட் பண்ணிவிட்டு, ஏன்னா உள்ளே வந்து இப்போ பெரிய டியூபாக இருக்கனால உள்ளே வந்து கொஞ்சம் அசடெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோன்னா ஈஸியாக வந்து வேஸ்ட்டெல்லாம் வெளியே போயிடும். நல்லா அது வந்து ஒயிட்டாக வர வர புழிஞ்சு புழிஞ்சு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணணும். அப்போ தான் அந்த வேஸ்ட்டெல்லாம் வந்து போகும். வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து நம்மளோட குடல் வந்து ரெடி. ஆனால் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்து கூட சாப்பிட்லாம், நார்மலாக ரைஸ் கூட சாப்பிட்டாலே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பாருங்கள் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுச்சு. அப்பா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து அம்மா வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து என்ன எப்படி செய்யணும், உங்களுக்கு குடல் எப்படி செய்யணுன்ட்டு வீடியோ வேணும்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்கமிங் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Friends, thanks for வாட்சிங்.